வணக்கம். புதுச்சேரி காமராஜர் சாலை கடந்து செல்லும் கழிவு நீர் வடிகால் கால்வாய் குப்பைகளாலும் மணல் மேடுகளாலும் மூடப்பட்டு இருப்பதால் கழிவுநீர் செல்ல முடியாமல் தேங்கி நிற்கிறது. மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ண நகர் பகுதியின் மழைநீர் வழிந்து ஓட வழியில்லாமல் மழை அதிகரித்தால் வீடுகளுக்குள் இந்த ஆண்டும் தண்ணீர் புகுந்து அனைத்து உடைமைகளும் சேதாரமாகும் நிலை உருவாகும் என சமூக ஆர்வலர் ராஜா அவர்கள் உழவர்கரை நகராட்சி ஊழியர்களும் அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அமைச்சர் இணைந்து துரித நடவடிக்கை எடுத்து வாய்க்காலை தூர்வாரி சுத்தம் செய்து மேலே குறிப்பிட்ட மழையால் ஏற்படும் உடைமை சேதாரம், பொருள் சேதாரம், உயிர் சேதாரத்தை தடுக்க நடவடிக்கை வேண்டும் என சமூக ஆர்வலரும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக புதுச்சேரி செய்தியாளர் அருள்மணி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இல்லை, இந்த பாலத்தை உடைச்சிட்டு புது பாலம் போட சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், இது அந்த காலத்தில் போட்ட பாலம், யூ வடிவ பாலம். இப்போ போகிறதெல்லாம் ஹைட்டு பாலம் போடுறாங்க. இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வர ஃபோர்ஸில் அந்த வாய்க்காலை இடித்து தண்ணி ஃபுல்லாக ஊர் உள்ளே தான் வருது. இங்க பாருங்கள், இந்த உடனடியாக கொஞ்சம் செய்யணும். கமிஷனர்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் கொஞ்சம் பேசணும் சார் இதை. இதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உழவர்கரை முனிசிபாலிட்டி ஏரியாவில் இருக்கிற நம்ம ஊர் தான் வந்து பயங்கரமாக ஃபால்ட் ஆகுது சார். பக்கத்தில் இருக்கிற வெங்கடா நகர், காமராஜர் நகர்லாம், ரெயின்போ நகர்லாம் ரொம்ப ஃபால்ட் ஆகுது. காரணம் இதுதான் சார். இங்கே பாருங்கள், இந்த பாலத்தை தூக்கணும் சார். இந்த பாலத்தை தூக்கிட்டாங்கன்னா அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வேகமாக போயிட்டே இருக்கும். பாருங்கள், சுத்தமாக தண்ணியே போகல பாருங்கள். இதை பாருங்கள், ஃபுல்லாக மண் அடைஞ்சு போய்க்குது. சுத்தமாக தண்ணி போகல. அந்த ஒரு வாயில் தான் தண்ணி போயிட்டுருக்குது. அதிலே பாதி தான் போகுது, மீதி பாதி ஃபுல்லாக மண்ணுக்குது. உடனடியாக நடவடிக்கை எடுங்க சார். நன்றி சார். பாலாஜி தேட்டர் பாலம் sir, petrol bunk Balaji theatre பாலம் சார். வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு இந்த பக்கம் சார். அதாவது இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி இருக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அடைஞ்சு போய் கிடக்குது சார். இதை முதல் சரி பண்ண சொல்லுங்கள் சார். அதை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துன்னுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாலம், இந்த வாய்க்கா பார்த்தீங்கன்னா இந்த உப்பனார் வாய்க்கா கிட்டத்தட்ட 8 அடி 9 அடி ஆழத்தில் இருக்குது சார் அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து 3 அடி தான் தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட 6 அடி மணல் ஃபுல்லாக அடைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ டெப்ரிஸு, இவ்வளோ குப்பை, இது நடுவில் பைப் லைனு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு வந்து தண்ணி போகும்? கொஞ்சம் மழைக்கே தண்ணி ஃபுல்லாக வந்துடுது. பாருங்கள் சார், எப்படி இருக்குது பாருங்கள் சார். இது வந்து அந்த தலப்பாக்கட்டி பக்கத்தில் பாலத்துக்கு இந்த பக்கம், நம்ம அந்த இன்னொரு வீடியோ அந்த பக்கம், இது பாலத்துக்கு இந்த பக்கம் சார். இது உடனடியாக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். பொதுப்பணித்துறை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல சார். இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன மழைக்கே ஊர் உள்ள தண்ணி வந்துடுது.
இங்க பாருங்க சார், பாலத்தோட ரெண்டு பக்கம் ரெண்டு கண் மதில், அந்த வாய் ரெண்டு பக்கம். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் தண்ணியே போகல. உப்பனாருடைய ஒரு பக்கம் தண்ணியே போகல பாருங்கள். ஃபுல்லாக மண் எப்படி கிடிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் தண்ணி சுத்தமாக தண்ணி போகல. இந்த ஒரு சைடு மட்டும் தான் தண்ணி போகுது. பாருங்கள், இந்த ஒரு சைடு மட்டும் தான் தண்ணி போகுது. பாலத்தோட இன்னொரு பக்கம் சுத்தமாக தண்ணி போகல. இதெல்லாம் யார் பார்க்குறது? இதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஊர் உள்ள தண்ணி வராமல் என்ன சார் ஆகும்? ஒரு சைடு தான் போகுது. ரெண்டு ஓட்டை இருக்குது, ஆனால் ஒரு ஓட்டையில் தான் தண்ணி போகுது. ஒரு ஓட்டையில் ஃபுல்லாக மணல்.